இன்றைக்கி வந்து ஹெல்த்தியான ஒரு வாழைத்தண்டு சூப் சொல்லித்தரேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 உடம்புக்கு நல்லது. அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா பூண்டு, பொடியாக நறுக்கின வெங்காயம், கொத்தமல்லி, வாழைத்தண்டு, ரோஸ்டட் வந்து மிளகு ஜீரகம் பவுடர், உப்பு, கொஞ்சோண்டு ஆயில் விட்டுருக்கேன். இந்த எல்லாத்தையும் வந்து நம்ம வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் பூண்டு வதக்கி இருக்குது. இந்த வாழைத்தண்டை போட்டு வதக்கிடலாம். இப்போ இந்த சூப்பு வேகிறதுக்கு ஒரு ரெண்டு கப் தண்ணி விடலாம். இப்போ வாழைத்தண்டு வெந்துடுத்து உப்பு பெப்பர் பொடி போட்டுடலாம். கொஞ்சம் திக்னஸ்க்கு கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி விட்டுடலாம். இப்போ சூப் ரெடி ஆகிடுத்து. கொத்தமல்லி போட்டு டிஸ்பிளே பண்ணிடலாம். வாழைத்தண்டு சூப் ரெடி ஆகிடுத்து. Healthy soup. நான் போட்ட இந்த சூப் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye, take care.